நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். தேவாரம். நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேன். அம்மன் புனல் விரி நறுங்கொன்றை போது அணிந்து கனல் எரி அனல் புல்கு கையவனே இதுவோ எமையாளும் ஆறு. ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனதருள் ஆவடு துறையரனே. திருவாசகம். பேதம் இல்லது ஓர் கற்பு அளித்த பெருந்துறை பெருவெல்லமே. ஏதமே பல பேச நீ எனை ஏதிலார் முனம் என் செய்தாய். சாதல் சாதல் பொல்லாமை அற்ற தனிச்சரண் சரணாம் என காதலால் உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. திருவிசைப்பா. ஆரே இலைப்படுவார் ஐயம் கொல வந்து போரேரேடி என்று புருவம் இடுகின்றார். தேரார் விலோ ஓவாதில்லை சிற்றம்பலவர் தீரா நோய் செய்வாரை போக்கின்றார் காணீரே. திருப்பல்லாண்டு. பாலுக்குப் பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆளிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாய் பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். மற்ற வேளையில் கதிரவன் மலை மிசை மறைந்தான். உற்ற ஏவலின் மனைவியார் ஒரு வழி நீங்க முற்ற வேண்டுவ பழுதுதீர் பூசனை முடித்து கற்றை வேணியார் தொண்டரும் கடிமனை புகுந்தார்.
பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களில் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் திருமுறைகளை பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.